வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு செய்திகள், அதாவது 2-3 விஷயங்கள் பேசலாம்னு இருக்கேன். இவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து அயோத்திதாச பண்டிதர் ஒரு பிறந்த நாளாக, அதனால் முற்போக்கு இந்தியாவை உருவாக்குவோம். நல்ல வாதம் தான், நல்ல ஸ்டேட்மெண்ட்டும் கூட. ஆனால் இவர் சொல்கிறவர் வந்து ஜாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம்காக போராடினாராம். தமிழ் தேசியங்கிறத என்னங்கிறத அப்புறம் பேசுவோம். ஜாதி ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பு பற்றி அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எதுக்கு வேணும்? இவங்க கூட்டணியிலேருந்து எல்லாரும் ராகுல் காந்திலேருந்து ஒருத்தர் விடாமல் தமிழ்நாட்டில் நீங்கள் செய்யலை, பட் ஆனால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்கிறத வந்து மறுப்பு தெரிச்ச மாதிரி தெரியலையே. இது ஒன்று. நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வேறுபாடு இல்லாமல் எல்லா அரசியல் கட்சியுமே ஜாதியின் அடிப்படையில் வேட்பாளர் பார்க்குறது இதெல்லாம் வந்து மாறாமல் இருக்குது. இன்னும் பள்ளிக்கூடத்தில் வந்து ஜாதி வாங்குற மாதிரி தான் அரசாங்கத்து அமைப்பே இருக்குது. அதெல்லாம் செய்யாமல் ஜாதியை பற்றி கேட்காம நடக்கிற ஸ்கூலுங்கிறது வந்து சோவுடைய தம்பி நடத்துகிறதாக சோ உயிரோடு இருக்கிற காலத்தில் அப்படி சொல்லியிருந்தார். அதுதான் உண்மையான சீர்திருத்தம். நம்ம அந்த ஜாதி வேறுபாடு அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு ரெட்ரகிரேடு திங்கிங், அதாவது வக்ரமான மனநிலை தான் அது நம் மக்களுடைய உருவானது. இதுக்கு மனுநீதி மூலம் உடனே பழி போட்டுருவாங்க, வர்ணாசிரமம் அவர் தான் கொண்டு வந்தாருன்னு சொல்லி. அந்த 4 வர்ணங்களுக்கும் இப்போது ஆயிரக்கணக்காக இருக்க ஜாதிக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க சொன்ன வர்ணங்கிறது பிறப்பால் கிடையாது முக்கியமாக. அப்படின்னா என்ன? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் 4 இது போட்டிருக்கிறது அவங்களுடைய தொழிலாலும் அவங்களுடைய குணாதிசயத்தாலும். இதில் தான் இந்த 4 வர்ணங்கள் வருது. ஸோ ஒரு பிராமணன் பிள்ளை வந்து கூலி வேலை செஞ்சுக்கிட்டு தான் அவன் சூத்திரன் ஆயிடுவான். அதே மாதிரி ஒரு வைசியன் பிள்ளை இராணுவத்தில் சேர்ந்திருந்தான்னா அவன் க்ஷத்திரியன் ஆவான். ஒரு சூத்திரனுடைய பிள்ளை, அதாவது தொழில் கூலி வேலையும் அந்த மாதிரி லேபர் கிளாஸ்ன்னு வச்சுக்கிடுவோமே, அதிலிருந்து வர்ற பிள்ளை வந்து அவனுடைய குணாதிசயத்தால் பிராமணனாகவும் ஆக முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எது மேலேயும் ஆசை இல்லாமல் உலக நன்மைக்காக மட்டும் கடவுளை வேண்டிக்கிட்டு அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க தான் பிராமணங்க. அப்படி பிராமணன் இந்த இப்போ உள்ள காலத்தில் ஒருத்தர் இல்லை, அதுதான் உண்மை. சரி, இவங்க அந்த சில வார்த்தைகள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிராமணன் ஒன்று தான் சொல்கிறதுக்கு மற்ற எல்லாமே வேறு வேறு ஜாதி பேரில் போயிடுது. பிராமணன் சொல்லிக்கிட்டு சில ஜாதிகளை காட்டிக்கிடுறாங்க. பட் இந்த மாதிரி எந்த விதமான பிறப்பால் சொல்லக்கூடியதாக வர்ணாசிரமத்தில் கிடையாது. இது ஒரு வக்ரம். இதனால் கீழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க முன்னுக்கு வரணுங்கிறதான் சோசியலி பேக்வேர்டுன்னு சொல்லி, சமுதாயத்தில் பின்தங்கியவர்கள்னு சொல்லி அவங்களுக்கு இடஒதுக்கீடில் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்து அதை செய்கிறாங்க. இந்த சமூக அமைப்பு ஒரே சீராக ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வர்ற காலத்தில் தான் இந்த ரிசர்வேஷனுங்கிறத எடுக்கிறத பற்றி பேசுகிறது நியாயமாக இருக்கும். சரி, அதுக்கு முன்னாடியே நான் ஏற்கனவே அதை பற்றி சொல்லியிருக்கேன். ரிசர்வேஷனுங்கிறது ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, சமூகத்தில் பின்தங்கியவன்னு பார்க்குறதுல அதில் பெரிய வசதியானவங்க, அதில் உள்ள IAS officer, group A officer பிள்ளைகள்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி, அது மாதிரி லட்சக்கணக்கில் வரி கட்டுறவங்க பிள்ளைகளுக்கு அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அதையும் திரும்பவும் பதிவு செய்கிறேன். சரி, இப்போது விஷயத்துக்கு என்ன வரேன்னா, இந்த மாதிரி முற்போக்கான இந்தியாவை படைப்போன்னு வெறும் வாயில் சொல்லாமல் இவங்க வந்து அதுக்கு சீர்திருத்தத்துக்கு என்ன தேவையோ அதை செய்யலாமே. இன்னும் ஜாதியின் அடிப்படையில் பார்த்துக்கிட்டு ஓட்டு கிடைக்குமான்னு தானே நினைக்கிறாங்க, அதை மாற்றணுமே. சரி, இது ஒரு செய்தி. இதை விட ஒரு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் பார்த்தது, செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவர் EVKS Elangovan, அவர் முன்னாள் காங்கிரஸ் தலைவர், இப்போ காங்கிரஸில் உள்ள முக்கிய தலைவரில் ஒருத்தர். இவங்க வந்து பெரும்பாலும் காங்கிரஸ்காரங்க வந்து நாங்கள் காமராஜ் ஆட்சி அமைப்போம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. காமராஜ் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறவங்க அது தக்க நடந்துக்கணும். காமராஜ் ஆட்சி அமைப்போங்கிறது வந்து இந்த மாதிரி கொள்ளையடிச்சுக்கிட்டுலாம் அதை பற்றி பேசுகிறதுக்கு யோக்கியதே கிடையாது. அது அது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு, ஏன் இந்தியா பூராமே ஒரு நேர்மையான ஆட்சிக்கு ஒரு பெஞ்ச் மார்க், ஒரு அடிப்படைன்னு வச்சுக்கிட்டோம்னா அது காமராஜ் ஆட்சி மட்டும்தான். நேர்மை, மக்கள் சேவையில் மட்டும் கவனம், ஏமாத்தனம் இல்லாது, போலியான விளம்பரங்கள் எதுவுமே கிடையாது. விளம்பரமே கிடையாது. விளம்பரத்தை பற்றி காமராஜர் சொல்லையில் ஏன் அதை விளம்பரப்படுத்தினா தெரியுமான்னு, நம்ம செய்கிற நன்மைகள் மக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்களா என்னன்னு கேட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான காமராஜ். அவர் தான் அப்படி தான் காமராஜ் இருந்தார். அவரை பற்றிய அவர் காலத்தில் இந்திய ஏழ்மையான காலம், அது வந்து இப்போ மாதிரி முன்னேறின காலம் கிடையாது. அப்போவே எத்தனை பெரிய பெரிய தொழிற்சாலைகள், எத்தனை பெரிய பெரிய அணைகள், 5 கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருந்தாகணும், பள்ளிக்கூடம் இருந்தாகணும்னு கேட்டு வச்சது. இந்த மாதிரி செயல்பாடுகள் குறுகிய காலத்தில் 9 ஆண்டுகளில் இவ்வளவு செய்தவர் அவர் வந்து. அது பிள்ளைய படிப்புக்கு வராது, தொழிலுக்கு, ஏன்னா வேலைக்கு போனால் தான் இருக்கும்னு நிலைமை பார்த்த உடனே இலவச மதிய உணவுன்னு அது பிள்ளைகளை படிக்க வர வைக்கிறதுக்காகலாம் கொண்டு வந்தவர். அவருடைய எண்ணம் வந்து பிள்ளைய படித்தா தான் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும்னு சொல்லி.
ஒரு பைசா கொள்ளையடித்தார். அவரையும் இந்த திமுக கட்சியினர் கேவலப்படுத்தினர். அவர் காலத்தில் எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் கண்டு கொண்டதே கிடையாது. அவர் ஏதோ சொத்து சேர்த்தாரு, ஹைதராபாத்தில் வச்சுருக்காரு, அங்கே வச்சுருக்காருலாம் கதை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் இறந்த பிறகு சில வேஷ்டி சட்டையும் ஒரு 100 ரூபாய் ஏதோ பணம் இருந்ததாகவும், ஒரு முதலமைச்சராக 9 ஆண்டுகள் இருந்தவர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் பல காலம் இருந்தவர், 3 பிரதமரை உருவாக்குவதற்கு கிங் மேக்கர், அதாவது பிரதம மந்திரியை உருவாக்கும் நிலையில் இருந்தவர். அவர் நினைத்திருந்தால் அவரே பிரதம மந்திரி ஆயிருக்கலாம், அதை செய்யவில்லை அவர். அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர் சொந்த வீட்டில் இல்லை, அவருக்கு சொந்த கார் கிடையாது, அவருக்கு சமையல் செய்து வைக்க ஒரு மனிதர் இருந்தார். அவரை தவிர ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்த மனிதர். அவருடைய ஆட்சி தான் இப்போதைய ஸ்டாலின் ஆட்சி என்று சொல்லி காமராஜை இதற்கு மேல் கேவலப்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த காங்கிரஸ்காரங்க என்ன காமராஜ் மேலே அவங்களுக்கு கோபமும் தெரியலை. இப்போ நடக்கிற ஸ்டாலின் ஆட்சி காமராஜர் ஆட்சி அப்படின்னு சொல்லி EVKS Elangovan சொன்னார். பெரிய இடத்துல செய்திகள் வருது. காமராஜர் காலத்தில் இந்த மாதிரி மணற்கொள்ளை ஆயிரக்கணக்கான கோடி அடிச்சிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அரசாங்கம் போய் உதவ வாங்கிட்டு வந்து விசாரணை நடக்கட்டும், நடந்தது இல்லை. ஊழல் குற்றச்சாட்டு என்பது காமராஜர் மீதோ அல்லது அவருடைய மந்திரிகள் மீதோ எந்த காலத்திலும் வந்ததில்லை. நிதி மந்திரியாக இருந்தவரே அவருடைய நண்பரான இருந்த ஒருத்தரிடம் பேசுவது ரெக்கார்டாகி வெளியே வந்தது. குறுகிய காலத்தில் 30,000 கோடி சம்பாதித்து விட்டேன் என்று அவரை உடனே அதிலிருந்து மாற்றி வேற ஒரு துறைக்கு மாற்றி விட்டதோடு முடிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஆட்சிகளில் இந்த இப்படி எதை எடுத்தாலும் குறை சொல்கிறதுக்கு 1000 இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆட்சியில் இருப்பவர்களை இது பத்தாதுன்னு காமராஜும் கோயிலுக்கு போனவர் இல்லை. இந்து மத நம்பிக்கையை வந்து அதாவது நம்பி செய்தவர் அல்ல. ஆனால் பக்தியாக இருப்பவரை மட்டம் தட்டி கேவலப்படுத்தியவர் இல்லை அவர். அது அவங்கவுங்களுடைய விருப்பம்னு இருந்தவர். காமராஜ் வந்து அந்த சோசியலிஸ்ட் சிந்தனை உள்ள ஆள். ஆனால் அவர் ஒரு தெய்வ நம்பிக்கையானவர் என்று சொல்ல முடியாது. தெய்வ நம்பிக்கையோடு இருப்பவர்களை அவர் கேவலப்படுத்தியதில்லை. ஆனால் இந்த ஆட்சியில் உள்ளவர்கள் அது எந்த அளவுக்கு கேவலம், அது வந்து இந்து மத நம்பிக்கையை மட்டும், மற்ற மதத்தை சொன்னால் அவங்க தாக்கு பிடிக்க முடியாது, அவங்களுக்கே தெரியும். அதனால தான் அவங்க அதை சொல்கிறதில்ல. புத்திசாலி கெட்டிக்காரங்க. இந்து மதம் பொறுமையாக இருக்கிறாங்க, இருக்க வேண்டியதுதான். இந்து மத மக்கள் ஓட்டில் தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். எப்போ நடக்குன்னு பார்ப்போம் நம்ம. சரி, இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடக்குது, இது நிறையா சொல்லலாம், ஒரு 4-5 பாயிண்டோட சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடக்கிறவரை வந்து ஜால்ரா தட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. அவரால் நீங்கள் பலன் அடைஞ்சிருக்கலாம். அதுக்காக ஏன்னா இப்போ இடைத்தேர்தலில் உங்களை ஜெயிக்க வச்சாங்க, அதெல்லாம் இருக்குது. அதனால் நன்றி கடன்கிற பேரால் ஒரு பெரிய மகா உன்னத தலைவரை வந்து, உன்னதமான தலைவரை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி அவர் ஆட்சி தான் இப்போ நடக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் ஆட்சி இவ்வளோ கேவலமாக இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? கம்பேர் பண்ணுறதே அசிங்கப்படுத்துகிற கடையாளமே அவ்வளோ தெரியலையே உங்களுக்கு. தலைவிதி அதிமுக சில செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதிமுகவில் வந்து ஒரு பிரளயமே வெடிக்க போகுது அப்படின்னு. முக்கியமாக ஒன்று நல்லா தெரியுது, அதில் உள்ள முன்னணி தலைவர்கள் ஒரு சந்தோஷத்தோடு இல்லை. ஏன்னா அதாவது தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடியே இப்படித்தான் இருக்கும்னு அவங்களுக்கு யூகம் வந்துருச்சு. அதுக்கு அப்படி நானும் அப்படி தான் எதிர்பார்க்குறேன். இது வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவான தேர்தலாகத்தான் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது என்று நானும் நினைக்கிறேன். அப்படி நடந்தால் அதற்கு முழுமுதற் காரணம் இந்த எடப்பாடி பழனிசாமி தான். அவர் அதிகாரம், தன் அதிகாரம் வேணும். அதாவது ஒரு அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆர் பேருக்காக கட்சின்னு இருந்தது. பட் திமுக ஒடுக்கி வைக்கிற விதத்தில், திமுக ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்கிற விஷயத்தில் அவர் வந்து வெற்றி அடைந்தார். அவர் 3 தேர்தல் நேரம் 3 தேர்தலையும் திமுகவில் வர முடியாது. கருணாநிதி என்னென்னமோ பண்ணி பார்த்தார், ஒன்றும் நடக்கலை. அவர் இறந்த பிறகு தான் கட்சி இங்கே உடஞ்சது, அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் மாறி மாறி ஆட்சி வந்தது. சரி, என்னுடைய எண்ணங்கள் அப்போதைய காலத்தில் அந்த இள வயதில் வந்து இது ஒரு தனி மனிதருக்காக உருவான கட்சியாக இருக்கனால் எம்ஜிஆருக்கு பிறகு இந்த கட்சி இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு என்ற எண்ணம் எனக்கு இருந்தது. ஆனால் அதை உடைத்தெறிந்து கட்சி பிரிவு ஏற்பட்டவுடனே தோல்வி அடைந்தவுடன் திருப்பி எல்லாரையும் அரவணைச்சு ஜெயலலிதா வந்து மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்கி அந்த கட்சியை வந்து தமிழ்நாட்டில் மிக வலிமையான கட்சியாக மாற்றி விட்டார். அது அந்த பெருமை வந்து ஜெயலலிதாவுக்கு சேரும். அவருக்கு பிறகு அந்த கட்சியை விழுங்குறதுக்கு சசிகலா ஆளாளுக்கு எல்லாம் முயற்சி பண்ணி கடைசியாக எடப்பாடி விவரமாக இவர் ஆட்சியை தலைமையை பிடிக்கிறதுக்காக தவழ்ந்து போய் ஒரு 10 அடி தூரம் தவழ்ந்து போய் காலை பிடிச்சி என்னமோ பண்ணார். ஆனால் அதுக்கு ஒரே வார்த்தையில் பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்தினேன், இதில் என்ன தப்பு அப்படின்னு. ஆமாம், இவர் பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்த 10 அடி டேபிளுக்கு அந்த பக்கம் இருந்து தவண்டு வந்து காலை பிடிப்பார். பதவி வந்த உடனே அதே பெரியவங்களை எட்டி மிதித்து தள்ளி விடுற மாதிரி பண்ணி விடுவார். அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? அப்போ பெரியவங்களை தெரியலையாம்மா? சசிகலாவுக்கு ஆட்சியை கொடுப்பது அல்ல என்னுடைய எண்ணம். சசிகலா ஜெயலலிதா மீது ஊழல் குற்றச்சாட்டு இருப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் சசிகலா என்பது என் கருத்து. அதனால் அந்த அம்மாவுக்கு நான் சப்போர்ட்டாக பேசலை. ஆனால் இந்த மனிதர் ஓபிஎஸ்ஸை விரட்டி விடுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கையில் இவர் ரொம்ப பணிவு. ஏன்னா பன்னீர்செல்வம் வந்து மிஸ்டர் பணிவாளர்னு சொல்லி ஒரு பேர் வாங்கினவர். ஸோ அதை விட பணிவை காட்டணுங்கிறக்காக ஒரு 10 அடி தவண்டே போய் காலை பிடிச்சி பதவிக்கு வந்தோடனே எல்லாரையும் எட்டி மிதிச்சு விரட்டி விட்டார். அதை வந்து பெருமையாக நான் வயது மூத்தவருக்கு நான் மரியாதை செலுத்தினேன். என்ன பெரிய மரியாதையோ, ஆட்சி வந்தோடனே பொறுப்புக்கு வந்தோடனே ஆளுக்கெல்லாம் கவட்டி விட்டு விரட்டி விட்டு ஒருத்தரை விடாமல் இவரை ஆட்சிக்கு வர்றதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு எல்லாரும் சேர போய் தான் அவர் வர முடிஞ்சிச்சு. ஆனால் எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு இந்த ரெட்டையிலை வச்சு ஜெயிச்சிடலாங்கிற குருட்டு நம்பிக்கையில் ஒரு நல்ல கூட்டணியும் கெடுத்து விட்டு தேர்தல் நின்றார். ஒருவேளை அவருடைய கட் ஃபீலிங், அதாவது ஜெயிச்சிருங்கிறது, அந்த மாதிரி ஜெயிக்க முடியாது, ரெண்டாவது இடத்துலையாவது தக்க வைக்க முடியுமே ஆனால் பாராட்ட வேண்டியதுதான். அவருடைய எதிர்கால கணிப்பு சரியாக இருக்கிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிலவரம் அப்படி தெரியவில்லை. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையில் இருக்கும் வரை எம்ஜிஆர் காலத்தில் நான் நினைத்த அவருக்கு பின் கட்சி தடை தோங்குவதற்கு வாய்ப்பு இல்லை என்று நினைத்தது இவர் செய்து விடுவார் என்று நன்றாகவே தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி வேறு யாரும் வந்து அந்த கட்சியை ஒழிக்கிற வர வேண்டாம், இவரே ஒழிச்சு விடுவார். அந்த கட்சியை நிலைநிறுத்தன்னா அவரை கழட்டி விட்டுட்டு மற்ற எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஓரளவுக்கு நிலைத்திருக்க வாய்ப்பு இருக்கலாம் என்பது என் கருத்து. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு செய்நன்றி மறந்த மனிதர், நம்பிக்கைக்குரிய மனிதரும் அல்ல என்பது என் கருத்து. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த ஆளை பற்றி பேசாமல் இருக்க முடியாத டெய்லி ஏதாவது ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. இவர் இப்போ சமீபத்தில் சுவாதி மாலிவால்னு சொல்லி இவருடைய கட்சியினுடைய எம்பி, ராஜ்யசபா எம்பி, இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த அம்மா டெல்லியில் உள்ள உமன் கமிஷன் தலைவியை பதவியை விட்டுட்டு வந்து ராஜ்யசபா எம்பி ஆகுது. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ பல விதமாக வருது. தெளிவான தகவல் தெரிஞ்ச பிறகு அதை பற்றி பேசுவோம். அந்த அம்மா பார்க்க போகையில் இவருடைய பிஏ வந்து அடித்து ரொம்ப ஹிம்சை பண்ணிட்டாருங்கிறது தான் குற்றச்சாட்டு. இது இப்போது ரொம்ப சைலண்டாக 2 நாள் இருந்துட்டு அந்த அம்மா அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்டும் பண்ணிடுச்சு. இந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது சம்பவம் நடந்த மறுநாள் வந்து இந்த சஞ்சய் சிங்னு இந்த கட்சியில் உள்ள இன்னொரு எம்பி, கெஜ்ரிவாலுடைய க்ளோஸ் கான்ஃபிடென்ட்டில் அந்த ஆள் ஒரு ஆள், அவர் வந்து இது நடந்தது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம், கெஜ்ரிவால் ரொம்ப அப்செட் ஆகிட்டார், அவர் கடுமையான நடவடிக்கை எடுப்பார். அது என்ன நாள் கணக்கில் எடுப்பாங்க இவங்க. அந்த எவிடன்ஸ் எல்லாம் தடயங்களை எல்லாம் அழிக்கிறதுக்காக இந்த 4 நாளாக பயன்படுத்திக்கிட்டாங்கிறது தான் என்னுடைய கருத்து. இவரை கூட்டிக்கிட்டு அலைஞ்சார் பிஏவை. இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி விடுச்சு, போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவர் உடனே துள்ளிக்கிட்டு எங்கள் கட்சிக்காரங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ண மொத்தமாக நாங்கள் பிஜேபி கட்சி அலுவலகத்துக்கு வரோம், முடிஞ்சால் எங்களை அங்கே எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிக்கோங்க. எதுக்கு இந்த ட்ராமா? உன்னை அரெஸ்ட் பண்ண உடனே நீ கைது பண்ணதே தப்பு, செல்லாது, சட்டப்படி இல்லாததுன்னு இல்லாத கதையெல்லாம் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் பண்ண சுப்ரீம் கோர்ட் அதை ஏற்றுக்கலை. விசித்திரமாக சுப்ரீம் கோர்ட் வந்து தேர்தல் பிரச்சாரம் மட்டும் பண்ணிட்டு வா, 2ஆம் தேதி வந்து சரண்டர் ஆகுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இது ஒரு புதிய சட்டம் சுப்ரீம் கோர்ட் உருவாக்கி இருக்குது. ஏன்னா அது எந்த சட்டத்தில் அது வந்ததுன்னு தெரியலன்னா, சட்டம் பாராளுமன்றம் இயற்றிய சட்டத்தில் இந்த மாதிரி விசாரணை கைதிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக இடைக்கால ஜாமீன் கொடுக்கலாம்னு எந்த சட்டத்திலையும் இல்லை. இது ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு செய்கிற முடிவு சட்டத்துக்கு வரும். அதை மாற்றுவதற்கு சட்டம் இயற்றவில்லை என்றால் அது சட்டமாகும். ஸோ புதிய சட்டம் இந்த லேர்னட் ஜட்ஜஸ், இந்த கல்வி அறிவு உடைய மிகப்பெரிய ஜட்ஜிகள் வந்து ஒரு விசித்திரமான தீர்ப்பை கொடுத்து அவன் வெளியே, அந்த ஆள் வெளியே வந்து என்னென்னமோ கதை சொல்லிகிட்டு இருக்கார். இப்போது அவருடைய பிஏ வந்து ஒரு அடிதடி கேஸ், ஒரு எம்பி ஒரு பெண்ணை வந்து அடித்தார், உதைச்சார், வயிற்றுல மிதித்தார், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. அந்த மாதிரி குற்றச்சாட்டு, அதுக்காக கைது பண்ணி இது ஒரு கிரிமினல் கேஸு, அடிதடி கேஸு, அதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவர் சட்டப்பூர்வமாக இதை எதிர்கொள்கிறது அந்த மனிதருக்கு, குற்றச்சாட்ட மனிதருக்கு உண்டான உரிமை. இவர் உடனே மொத்த கட்சியும் திரட்டிக்கிட்டு நான் போகிறேன் அரெஸ்ட் பண்ணணும்னு இவ்வளோ துள்ளுறாருன்னா அவர் மேலே அவ்வளோ என்ன அக்கறை? தன்னுடைய பிஏ, தன் விஷயங்கள் எல்லாம் தெரிந்தவர், அவரை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ராமா போடலன்னா எல்லாத்தையும் வெளியிட்டுருவாருன்னு பயமா? ஏன்னா இந்த அளவுக்கு மணிஷ் சிசோடியா, அவர் மணிஷ் சிசோடியாங்கிறது இவருடைய துணை முதல் மந்திரி, இந்த எக்ஸைஸ் பாலிசி, மதுபான கொள்கை ஊழல், அந்த கேஸில் கைதானவர் அவர். அப்போ கொஞ்சம் துள்ளாங்க. பட் இந்த அளவுக்கு ஒட்டுமொத்த கட்சி இந்த ஆள் கூட்டிகிட்டு போய் அப்படி நிற்கலையே. அப்படி செய்கிறாருன்னா இவருடைய ஏன்னா இவர் இந்த பிஏ வந்து எப்போ இவர் கூடவே இருக்கிறவர். ஸோ இவர் செய்கிற செயல்பாடுகள்லாம் அவர் தெரிஞ்சிருக்கும். அவர் அதை எல்லாத்தையும் உளறி கொட்டுருவாருன்னு பயந்து போய் அவருக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும்னு காட்டுறதுக்காக, சரி கேஜ்ரிவால் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒட்டுமொத்த எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணால் பண்ணிக்கணும்னு சொல்லி வர்ற அளவுக்கு இருக்காருன்னு அவருக்கு தெரியும் இல்லையா, உள்ளே இருக்கிறவருக்கு அப்படி பண்ணுறாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. இந்த நமது காலகட்டத்தில் மிகவும் மலிவான அரசியல் நடத்தும் மிக முக்கியமான மனிதர் அரவிந்த் கெஜ்ரிவால். நான் ஏற்கனவே கூறியபடி இவர் வட இந்தியாவின் திமுக என்றுதான் அழைக்க வேண்டும். இது இன்னும் ஒன்று, சுப்ரீம் கோர்ட்டு இப்போது 3 குற்றவியல் சட்டம், Indian penal code, evidence act, அப்புறம் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை வந்து மாற்றி 3 சட்டம், புது சட்டம் இயற்றி அது ஜூலை 1லேருந்து அமலுக்கு வருது. ஜூலை 1 டேட்டையும் கொடுத்துட்டாங்க. அது குற்றம், ஏன்னா இந்தியன் பீனல் கோடு வந்து இந்திய தண்டனை சட்டம் வந்து குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு உண்டான சட்டம், அதை குற்றவாளிகளை திருத்துவதற்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதை பற்றிய வீடியோ கட்டாயமாக நான் பாயிண்ட் பை பாயிண்ட் போடுறேன். அதில் உள்ள நன்மைகள், நமக்கு தேவையானது என்னங்கிறத. நம்ம ஆளுகளுக்கு வந்து ஒரே வார்த்தை, அதை ஹிந்தியில் பேர் வச்சுட்டாங்கன்னு சொல்லி. அதெல்லாம் இனிமேல் நீங்கள் என்ன துள்ளினாலும் அதை மாற்ற முடியாது. அது படிப்படியாக அவங்க வந்து ஒரு ஒரு சட்டத்துக்கு ஹிந்தி பேர், ஒரு திட்டத்துக்கு ஹிந்தி பேருன்னு சொல்லி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் நான் தவறு காணவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மொழியை வைத்து அரசியல் செய்பவர்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அவங்க என்ன தான் துள்ளினாலும் அது மாறப்போகிறதில்ல. நாம் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதில் நாம் குறைந்து போய்விட மாட்டோம். யாரும் எந்த மொழியும் நம் மீது திணிக்கவில்லை. திணிப்பதாக சொல்வதெல்லாம் பொய். ஒரு பேர், இந்த பேர் வச்சுருக்கிறாங்கன்னா அந்த பேரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு உடனே தெரிஞ்சிட்டாங்க அப்படின்லாம் அதை எடுக்க முடியாது. சரி, இந்த சட்டங்களை பற்றி விரிவாக நாம் பேசுவோம். அதுக்கு தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். கொஞ்சம் இல்லை ஒரு ஒரு சரத்து பற்றியுமே நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். இந்த சட்டத்தை எதிர்த்து மனு செய்ததை சுப்ரீம் கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி இப்போ செய்தி. இது சரியானதே. நம்ம நாட்டில் என்ன இது கொண்டு வந்தாலும் உடனே எதிர்த்து போகிறது அது ஜனநாயக உரிமை, மக்கள் செய்கிறாங்க. கோர்ட்டு அதை பரிசீலித்து விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, இதை எதிர்த்து கேஸ் போட்டது. இது சரியானது. நம்ம இன்னும் 200 வருஷத்துக்கு முன்னாடி, 150 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன், ஐபிசி வந்து இந்தியன் பீனல் கோடு வந்து அதையே தான் வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதே வந்து நியாயம் இல்லை. அதை எல்லாத்தையும் அவங்க காட்டி உள்ள இப்போது தேவைக்கு தக்க மாற்றிருக்கிறாங்க. அதை நம்ம பார்ப்போம், இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். அதை எதிர்த்து வழக்கு செய்ததை டிஸ்மிஸ் பண்ணுறது மகிழ்ச்சிகரமான விஷயம். நன்றி, வணக்கம்.